தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம் சார்பில் பெருந்திரள் முறையீடு. சென்னை கிண்டியில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி இயக்குநரகம் முன்பு தமிழ்நாடு தொழில் பயிற்சி அலுவலர் சங்கம் சார்பாக சென்னை இயக்குநரிடம் பெருந்திரள் முறையீடு அச்சங்கத்தின் மாநில தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த பெருந்திரள் முறையீட்டில் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும், PPP மற்றும் COE தொகுப்பூதிய பயிற்றுநர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கால முறை மற்றும் பதவி உயர்வு இடமாறுதல் கலந்தாய்வு முறையில் நடந்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர்.
தொழில் பயிற்சி அலுவலர் சங்கம் மாநிலம் தழுவிய பெருந்திரள் முறையீடு, கோரிக்கை முறையீடு. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தொழில் பயிற்சி நிர்வாகமே நிறைவேற்று, நிறைவேற்று. தொழில் பயிற்சி அலுவலர் சங்கம் முன்வைத்துள்ள கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை, நீண்ட கால கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. ITIயில் படிக்கின்ற பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் கணித அறிவியல் பாடத்தை, வரைபட பாடத்தை அமல்படுத்தி, அமல்படுத்தி. தாமதம் ஏன், தாமதம் ஏன்? தொழில் பயிற்சி நிர்வாகமே, தமிழக அரசு, தாமதம் ஏன், தாமதம் ஏன்? புதிய கல்விக் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ITIயில் அனுமதிக்காதே. 10 ஆண்டுகளுக்கு மேலாக கொத்தடிமை கூலியிலே, கொத்தடிமை கூலியிலே, தொகுப்பூதிய முறையிலே கேள்விக்குறியாக வாழ்கின்ற தொகுப்பூதிய ஊழியர்களை PPP COE ஊழியர்களை நிரந்தரப்படுத்து. தாமதிக்காதே, தாமதிக்காதே. ஆய்வு கூட்டம் என்ற பெயரில், ஆலோசனை கூட்டம் என்ற பெயரில் தாமதிக்காதே, தாமதிக்காதே. அகில இந்திய அளவிலே, அகில இந்திய அளவிலே அனைத்து மாநிலம் தருகின்ற முதல்வர் பதவி உயர்வை தமிழகத்தில் வழங்க வேண்டும்.
பின்னர் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கடந்த ஜனவரி மாதம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. அந்த தூத்துக்குடியில் ஏற்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இன்றைக்கு தொழிற்பயிற்சி நிலையங்களில் அரசு ஐடிஐக்களில் 3ல் 2 பங்கு பணியிடம் இன்றைக்கி வேக்கண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி அலுவலக பயிற்றுநர்கள், தொழிற்பயிற்சி ஆசிரியர்கள் மிக கடுமையான பணிப்பொழுவில் இருக்கிறார்கள். பயிற்சி வரக்கூடிய பயிற்சிகள் மேலே எந்த விதமான பயிற்சியும் பெற முடியாத சூழலில் இருக்கக்கூடிய சூழலில் அந்த காலி வேக்கண்ட் போஸ்ட்டை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். அதேபோல் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பயிற்றுநர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பணிகளை செய்ய விடாமல் பல்வேறு விதமான பணிப்பொழுவுகளை இன்றைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆகவே பயிற்சியினர் சாராத மற்ற பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். அதேபோல் சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவியேற்பு என்பது பல்வேறு மாநிலங்களில் வழங்கப்படும் போது தமிழகத்தில் மட்டும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கான அந்த பதவி உயர்வுகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதேபோல் முதல்வர் அவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் இன்றைக்கு ஐடிஐக்களை பணிபுரியக்கூடிய PPP COE ஊழியர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் இன்றைக்கு பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை உடனடியாக காலமுறை ஊதியத்தில் அனுமதிக்க வேண்டும், பணிவரமுறை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியும், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பயிற்சியாளர் நடைபெறக்கூடிய அந்த பயிற்சி நலன் சார்ந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு 102 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை பணிபுரியக்கூடிய பயிற்றுநர்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டெழுந்து இந்த பெருந்திரள் முறையீட்டில் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தொழிற்பயிற்சி நிர்வாகம், தமிழக அரசாங்கம் தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை புறக்கணித்து வருவதை நிறுத்திக் கொண்டு உடனடியாக எங்களை மாநில நிர்வாகிகள் அழைத்து பேசி எங்களை நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த பெருந்திரள் முறையீடை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழுவை உடனடியாக கூட்டி நாங்கள் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை திட்டமிட இருக்கின்றோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், எவ்வளோ நாள் அந்த போராட்டத்தை நீங்கள் வந்து இந்த கோரிக்கை முன் வச்சுக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 4 கட்ட போராட்டங்களை கடந்த 6 மாதங்களாக நடத்திட்டு வர்றோம். பேச்சுவார்த்தை இயக்குனர் முறையில் நடத்தினாங்க. இயக்க நடைமுறையில் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்திருக்கின்றோம். இதன் மேலும் கோரிக்கைகள் தாமதமானால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக்கிறோம்.
இந்த திமுக அரசு வந்து தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் உங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றப்பட சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைவேற்றாதன்னு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த அரசாங்கத்தை நாங்கள் 2021 கொடுக்கும்போது உடனடியாக இந்த அரசாங்கத்தின் மீது நாங்கள் மிகுந்த நம்பிக்கையாக இருந்தோம். 2026 தேர்தலுக்கு முன்பாக இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றல. ஆக இந்த அரசாங்கத்தின் மீது மிகுந்த ஏமாற்றத்தை நாங்கள் அளித்திருக்கின்றது. ஆக தேர்தல் வாக்குறுதியிலும் அதற்கு பிறகு தமிழ்நாடு ஜாக்டோஜியோனுடைய அந்த வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டிலே முதல்வர் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களை உடனடியாக நிரந்தர பேட்டும், இன்றைக்கு ஐடிஐக்கள் இருக்கக்கூடிய 3ல் 2 பங்கு காலி பணியாளர்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று மாண்பு முதல்வர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
மு. சீனிவாசன், மாநில தலைவர், தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம்.
சார், அதேமாதிரி ஒரே விஷயம் சார், மருத்துவரை கத்தியால் குத்துனாங்க இல்லையா, அதே போல் ஆசிரியர் குத்துற மாதிரி எங்கள் ஐடிஐயோட ஸ்டாஃப் காரைக்குடியில் ராஜா என்ற ஒரு பயிற்றுனரை 2 ஆண்டுகளுக்கு முன்னே கத்தியால் குத்திட்டாங்க. அவர்களுக்கான மருத்துவ செலவையும் விடுப்பு வழங்க சொல்லி நாங்கள் மாண்புமிகு அமைச்சர் CV Ganesan தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்கிட்ட நாங்கள் பேசி கேட்டிருக்கோம். அதே போல் அரசு செயலாளரும் கேட்டிருக்கோம். 2 ஆண்டுகளாயும் இன்னும் அந்த மருத்துவ செலவை கொடுக்கல. அதே போல் எங்களை பயிற்றுனர் அனைவருக்கும் பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனே தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் இந்த பெருந்தல் முறை வாயிலாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் ரமேஷ், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.